ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சௌசௌ வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை சௌசௌவில் பண்ணதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டிஃபனுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கடாயில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நிறம் மாதிரி வறுபடட்டும், அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா செவந்து ரெடியானதும் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் சவுச்சவை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கூடவே வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதோட கூடவே வந்து கொஞ்சமாக புளி வேணும்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு புளி வேண்டான்னு சொல்லிட்டு நான் 2 தக்காளி பழமாக வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். அதனால் இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகட்டும் வதங்கி. பாருங்கள், இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்தனால ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. கூலானதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வதக்கினது எல்லாமே நல்லா ஆறிடுது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே விடலை, அந்த சௌ சௌ தக்காளியில் உள்ள ஈரப்பதமே சரியாக இருந்தது. இப்போ அதை வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறதே நல்லா வாசனையும் சுவையும் கொடுக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு கடுகு. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும் போது உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சதை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சௌ சௌ வச்சு பண்ணக்கூடிய ஒரு அருமையான சட்னி ரெசிபி வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சௌ சௌவில் பண்ணதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.